ஆக்டர் sivakarthikeyan அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்பெஷல் இன்டர்வியூல கோட் படத்துல thalapathyயோட இருந்த ஸ்பெஷல் கேமியோ பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது thalapathy துப்பாக்கியை உங்ககிட்ட கொடுத்ததை தமிழ் சினிமாவை thalapathy கொடுத்ததா மக்கள் பாக்குறாங்க. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, நான் அப்படிலாம் பார்க்கவே இல்லை. thalapathy இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மூணு டிக்கெட்டா அதுக்காக அவர் கஷ்டப்பட்டு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்திருக்காரு. ஸோ அதனால அந்த இடம் அவருக்கு தான் சொந்தம், அதை யாருமே ரிப்ளிகேட் பண்ண முடியாது. நான் எனக்கான ஒரு ஓன் ஜேர்னியை தான் கிரியேட் பண்ணணும். அவர் துப்பாக்கியை கையில கொடுத்து அந்த வார்த்தையை சொன்னது அது அவரோட பெருந்தன்மை. நான் ஜஸ்ட் அவர் எனக்கு கொடுத்த ஒரு லவ்வாக தான் அதை பார்க்குறேன். ஈவன் இந்த சீனை ஷூட் பண்றதுக்கு முன்னாடி வெங்கட் பிரபு அவர்கள் என்கிட்ட இந்த சீனை சொன்னப்பவே நான் வந்து இதை இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அப்பவே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி மெச்சூர்டான ஆன்சர் தான் கொடுத்துருக்காரு. அண்ட் கோட் படத்துல இந்த மாதிரி சீன் வந்தப்போ நிறைய பேர் இது கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. பட் சில பேர் sivakarthikeyan அவர்கள் கிட்ட கொடுத்தது கரெக்ட் இல்ல, சூர்யா, விக்ரம், எஸ்டிஆர், தனுஷ்னு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அது அவங்கவுங்களோட விருப்பம் அண்ட் கெஸ்ஸிங். வெங்கட் பிரபு அவர்கள் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு பிலீவ் பண்ணி அந்த சீனை வச்சிருக்காரு. thalapathyயுமே துப்பாக்கியை பிடிங்கன்னு சொல்லிட்டு பேப்பர்ல இல்லாத ஒரு டைலாக்கா சொல்லி அவரும் பயங்கரமா எஸ்கேவை பிலீவ் பண்ணி கொடுத்திருக்காரு. அண்ட் அந்த நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி உடனே அமரன் படம் ரிலீஸ் ஆகி முந்நூறு கோடியும் பாக்ஸ் ஆபீஸ்ல ரீச் பண்ணுச்சு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாக்ஸ் ஆபீஸ்ல கோட்டுக்கு அப்புறம் அமரன் சொல்லிட்டு கரெக்டா அந்த துப்பாக்கி சீனு கரெக்ட் அப்படின்ற மாதிரி ரீக்ரியேட் பண்ணாங்க. அண்ட் அமரன் வெற்றிக்கு அப்புறமும் சில பேர் இது sivakarthikeyan கிடைச்ச வெற்றி இல்ல, முகுந்த் வரதராஜன் அவர்களுக்காக வந்த ஒரு வசூல் அப்படின்ற மாதிரி ஸ்டில் ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு வேலிடான பாயிண்ட் தான். ஸோ நெக்ஸ்ட் sivakarthikeyan அவர்கள் பண்ண வேண்டியது இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸை கன்சிஸ்டண்டா கொடுக்கணும். என்னோட கெஸ்ஸிங் நெக்ஸ்ட் ஒரு த்ரீ ஃபிலிம்ஸ்ல ஏதாவது ஒரு படத்துல அமரன் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் ஆன முந்நூறு கோடி அவருக்கு திரும்ப ரிப்பீட் ஆகும். மேபி அது அவரோட இருபத்தஞ்சாவது படமான சுதா கொங்கரா ப்ராஜெக்டா இருக்கலாம். ஆர் நெக்ஸ்ட் வர போற ஏஆர் முருகதாஸ் படம் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணா அதுலயே கூட நடக்கலாம். ஸோ அது எந்த படத்துல அமையுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.